நம்ம யூனிவர்சல் கிட்டு இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஏழு விதமான ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். ஏழு விதமான ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு பாக்ஸில் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தாங்க வரும். எல்லா ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங்கோடு வரும். நம்ம யூனிவர்சல் கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா beta beta shield, neuro drops, Aura spray, Argo plus, gluco safe, honey glow, Alka glow அனைத்து செட்டுகளும் இருக்குது இதில். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்டை பிரிச்சுட்டு வந்து உங்களுக்கு நம்ம வந்து உங்களுக்கு வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ட்ராப்ஸ் ஆர்கோ ஆர்கோ ப்ளஸ் வந்து இருக்கும், குளுக்கோ சேஃப் இருக்கும், பீட்டா ஷீல்டு இருக்கும், நேரோ ட்ராப்ஸ் இருக்கும், அல்கோ க்ளோ வந்து இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹனி க்ளோ வந்து உள்ளே இருக்கும். ஆரா ஷீல்டு ஷீல்டு இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதனோட ப்ராடக்ட் வந்து இது உள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம பிரித்து பயன்படுத்திட்டு அதே மாதிரி உள்ளே மூடி வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் ப்ராடக்ட் வந்து Aura shield, honey glow, Alka glow, neuro drops, beta shield, gluco சேஃப்னு gluco safe இருக்கும். அது ஆர்கோ ப்ளஸ். இது ஹனி க்ளோவிலே வந்து பார்த்திங்கன்னா மூணு இந்த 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 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதுமானதுங்க. சாப்பிட்டு பண் பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதேமாதிரி குளுக்கோ சேஃப்னு இது மூணு கிராம் த்ரீ கிராம்ஸ் இந்த ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதுமானதுங்க. ஆர்கோ ப்ளஸ் இது ஒரு கால் ஸ்பூன் எடுத்தால் போதும். பிடிச்சி போடுற அளவுக்கு இதில் வந்து பவுட்ரை வந்து உள்ளே பிடிச்சி போகிற அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே, ஆர்கோ ஆர்கோ ப்ளஸ் வந்து நம்ம யூனிவர்சல் கிட் வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். அந்த ப்ராடக்டோட டீட்டெயில் அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரே, இதுதான் வந்து முப்பு ஸ்ப்ரே. முப்பு ஸ்ப்ரே வந்து பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து இது இருக்கும் உங்களுக்கு பாட்டிலு. அதுக்கப்புறம் அனிக்ளோ வந்து பிரிச்சிங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி மூணு கிராம் உள்ள எடுக்கக்கூடிய கண்டெய்னர் உள்ள அனிக்ளோ இருக்கும், அல்கோ ட்ராப் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியரோ ட்ராப் இருக்கும், பீட்டா ஷீல்டுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் குளுக்கோ ஸ்லேவ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கோ ப்ளஸ்ன்னு இருக்கும். இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக வீடியோ சொல்கிறேன். இதை எடுக்கிற முறையும் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பிரிக்கிறோம். இந்த மாதிரி வந்து பிரிச்சுட்டு இது மேலே வந்து கவர் இருக்கும். அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம்.
ஹனிக்லோ.
ஹனி க்ளோ ஹனி க்ளோ பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். இதுலேருந்து ஒரு மூணு கிராம் மூணு கிராம்ன்றது இந்த ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் அளவு தான்.
டோர் இல்லைன்னா இந்த அளவுக்கு ஸ்பூன் எடுக்கணும். எடுத்துகிட்டு சாப்பிடணும். அப்படியே அப்படியே கட் பண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹனி க்ளோ டெய்லி வந்து ஒரு த்ரீ கிராம்ஸ் அளவுக்கு மார்னிங்கில் வந்து எம்டி ஸ்டமக்கில் வந்து இதை வந்து உமிழ்நீரோட நல்லா சப்பி சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அல்கோ க்ளோஸ் வந்து அல்கோ அல்கோ க்ளோ அதை வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டேக்கை வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியில் அல்கோ க்ளோவை வந்து ஒரு பத்து சொட்டு போட்டு அதை வந்து நம்ம இன்டேக் எடுக்கணும். இன்டேக் எடுக்கும்போது இதனுடைய ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செல் செல்ஸை வந்து கெட்ட செல்ஸ் எல்லாம் வெளியேற்றி நியூ செல்ஸை உருவாக்கும். இது வந்து என்டையர் பாடிக்கு நல்லது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது வகையான மூலிகைகள் வந்து மேலே கலந்துருக்கு. இது முப்பும் வந்து இதில் வந்து இன்க்ரீடியன்ட் இருக்குது. இதில் வந்து த்ரீ கிராம்ஸ் வந்து எடுக்கணும். ஐநூறு எம்எல் வாட்டர் வந்து குடிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து குடிச்சிக்கிறது நல்லது. இதுவும் த்ரீ இயர்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங்லேருந்து இருக்குது. நம்மளுடைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை உள்ள அனைத்து விதமான உடல் உபாதைகளுக்கும் இது மிகப்பெரிய விஷயமாக செயல்படுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழு சக்கராசில் அடித்து அதன் மூலம் நம்மளுடைய மனதையும் நம்ம உடலையும் தூய்மை பண்ணி கொள்ளலாம். இதனால் பலவிதமான இஷ்யூஸ் வந்து கிளியராகவும் உச்சந்தலையில் அடிக்கணும், நெத்தி புற்றில் அடிக்கணும், உள்நாக்கில் அடிக்கணும், தொப்புள் பகுதியில் அடிக்கணும், ரெண்டு உள்ளங்கை, ரெண்டு உள்பாதம் அதெல்லாம் அடிக்கலாம். காலை மாலை இருவேளை அடிக்கணும். இது போக நம்மளுக்கு உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கிறவங்க மூணு முறையிலேருந்து அஞ்சு முறை கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். எந்த ஒரு உடல் உபாதைகள் வரும்போது உடனே அதை பயன்படுத்தலாம். தீக்காயம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, மேலே கட்டு போட்டிருக்காங்க, கட்டு மேலேயும் இதை பயன்படுத்தலாம். இது எக்ஸலண்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம ட்ராப்ஸ், முப்பு ட்ராப்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். முப்பு ட்ராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டென் ட்ராப்ஸ் சாப்பாட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு டென் ட்ராப்ஸ் வந்து நம்ம எடுக்கணும். அதில் இன்டேக் இது வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வராது.
சீல் சீலில் இருக்கும்.
அதை வந்து மறுபடியும் டைட்டாக மூடணும்.
ஆ, மேலே அந்த லாக் இருக்கும், சீல் லாக் இருக்கும்.
அந்த மேலே இருக்கிற லாக் வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் டைட்டாக மூடிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ட்ராப்ஸ் வந்து வந்து வந்துடும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து சொட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை இன்டேக் எடுக்கணும்.
அல்கா க்ளோவா இது? எல்லாத்துலேயுமே அந்த முப்போட இது இருக்குது.
ஆமாம், இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா அல்கா க்ளோ ஐம்பது எம்எல் சொட்டு உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கக்கூடிய வாட்டரில் இஷ்யூஸ் அதிகமாக உள்ளவங்க காலையில் வந்து உணவுக்கு முன்னாடி, மதியம் உணவுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டென் டென் ட்ராப்ஸ் நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். இதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் வந்து இது உள்ள இங்கே இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருக்குது. இதை நம்ம எடுக்கும்போது உடல் வந்து பிஹெச் கண்டிஷனாக மாறும். சின்ன சின்ன டிஸார்டர்லேருந்து எல்லாமே கிளியர் ஆகிடும். ப்ளஸ் வந்து இதை வந்து நார்மலாக நம்ம வாட்டரில் அஞ்சு எம்எல் அஞ்சு அஞ்சு சொட்டு வந்து போட்டால் போதுமானது. இதை வந்து நம்ம சமைக்கக்கூடிய தண்ணியில் இருபதுக்கு நாற்பது சொட்டு போட்டு சமையல் பண்ணிங்கன்னா அந்த காலத்தில் சமையலுடைய டேஸ்ட் கிடைக்கும். கெமிக்கல் இன்க்ரீடியன்ட் வந்து எல்லாமே அந்த கெமிக்கல் நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றப்படும். இது மிகப்பெரிய விஷயம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அசிடிட்டி அல்சர் பிரச்சனை ஒரு டென் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்லா ரெக்கவரி ஆகி வந்துடும்.
ம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கோ ப்ளஸ்ஸு. இந்த மாதிரி கேஸ் ட்ரபிள் உள்ளவங்க, உடம்பு வெயிட்டு குறைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த மூணு விரல் கொண்டு பிடிச்சி போடுற அளவுக்கு கொதிக்கிற ப தண்ணியில் போட்டு அதை நல்லா கலக்கிட்டு அப்படியே குடிக்கணும். அதே மாதிரி இல்லை அப்படின்னா இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்தால் போதுமானது. இந்த அளவுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட எடுக்கலாம். எடு எடுத்து தண்ணியில் இல்லை பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிடணும். குடிச்சிட்டு நம்ம அல்கோ போட்ட தண்ணியை வந்து அருந்திட்டால் போதுமானதுங்க. அது அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா இதனோட நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆர்கோ ப்ளஸ் ஆர்கோ ப்ளஸோட இன்க்ரீடியன்ட் வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஆர்கோ ப்ளஸோட இன்க்ரீடியன்ட்ஸ் இது வந்து நியூரோ ட்ராப்ஸ்னு பேர். இது நரம்பு மண்டலத்தை சரி பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற மாதிரி நூறு எம்எல் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்கிற நீரில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து சொட்டு, அவங்களுடைய இஷ்யூஸை பொறுத்து அஞ்சுலேருந்து பத்து சொட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை கலந்துட்டு நல்லா டீ குடி டீ குடிக்கிற மாதிரி நல்லா உமிழ்நீரோட குடிச்சிங்கன்னா போதுமானது. இப்போ இந்த நாலு பொருளுமே இந்த நம்ம நீரோ ட்ராப்ஸும் சரி, பீட்டா சீல்டும் சரி, இந்த குளுக்கோ சேஃபும் சரி, இந்த ஆர்கோ ப்ளஸ் இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஒரு half an hour half an hour half an hour gap விட்டு நம்ம எடுத்தால் போதுமானது.
ஆஃப்டர் ஃபுட்டு,
ஆஃப்டர் ஃபுட்டு தான் எல்லாமே. காலையில் ஆஃப்டர் ஃபுட்டு சாப்பிட்ட பிறகு இப்போ நீங்கள் ஒரு ஏழரை மணிக்கு எப்பயுமே காலையில் ஒரு ஏழரை மணிக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு எட்டு மணிக்கு வந்து இந்த ப்ராடக்ட் கேஸ் ட்ரபிள் உள்ளது இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இதை எடுக்கணும், அது ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இதை எடுக்கணும், அப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இந்த இது ப்ராடக்ட் எடுத்தால் போதுமானது.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு.
இது வந்து எப்பயுமே வந்து நம்ம எனி டைம் வந்து இதில் வந்து வாட்டரில் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அணி அந்த பிஹெச் பேலன்ஸ் பண்ணக்கூடியது. ப்ளஸ் வந்து சமைக்கக்கூடிய தண்ணியில் இருபதுக்கு நாற்பது சொட்டு போட்டு சமைக்கணும். இது வந்து மார்னிங் டைமில் நம்ம எடுத்துடணும். எடுத்த பிறகு நம்மளுடைய அல்கோ ட்ராப் தண்ணியை வந்து ஒரு அரை லிட்டர் வந்து கேப் விட்டு கேப் விட்டு நம்ம கன்சியூம் பண்ணணும்.
இது இதை எடுத்த பிறகு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் இதை குடிக்கணும்.
இது எடுக்கணும். இது ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலையில் ஒரு ஸ்ப்ரே போடணும், நம்மளுடைய நெத்தி பொட்டில் ஒரு ஸ்ப்ரே போடணும், அப்புறம் உள்நாக்கில் ஒரு ஸ்ப்ரே போடணும், தொப்புளில் ஒரு ஸ்ப்ரே போடணும். இது போல் எங்கே வந்து இஷ்யூஸ் எல்லாம் அதிகமாக இருக்கோ ஒரு ஒரு ஸ்ப்ரே போட்டால் போதுமானது.
ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே, ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு
எங்கே வந்து இப்போ உதாரணத்துக்கு ஹார்ட் ஃபெயிலியராக இருக்குது, அந்த இடத்துல வந்து மூ ஹார்ட் ஃபெயிலியர் உள்ள பேஷண்ட்டுக்கு மட்டும் ஃப்ரண்ட் சைடு வந்து மூணு, பேக் சைடு ரெண்டு ஸ்ப்ரே போடணும். இதே மாதிரி உங்களுடைய கணைய பகுதி, மற்றபடி வந்து உங்களுடைய நுரையீரல் இந்த மாதிரி ப்ராப்ளம் எனி ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஃப்ரண்ட் சைடில் போடணும். அதே மாதிரி பேக் சைடில் போடணும். இது எந்த காரணம் கூட செல்ஃபாக வந்து அடிக்கக்கூடாது, அடுத்த பர்சன் வச்சு தான் அடிக்கணும். உடல் உபாதை எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து எடுத்து நம்ம அடிக்கலாம். அதே மாதிரி தலையில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய தூக்கம்லாம் டிசார்டர்லாம் இருப்பாங்க, அவங்க தலையை சுற்றி ஸ்ப்ரே போட்டால் போதுமானதுங்க. ரொம்ப நல்லா அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து குளுக்கோஸ் சேஃப்னு பேர். சுகர் பேஷண்ட் உள்ளவங்க எடுக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கிராம் அளவுக்கு எடுத்து கொதிக்கிற நீரில் போட்டு உணவுக்கு பின்னாடி காலை மாலை ரெண்டு வேளை ஒரு வேளை எடுத்தால் போதுமானது உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு கால் வருது.
உணவுக்கு பின்னாடி வந்து எடுத்தால் போதுமானதுங்க. இதில் வந்து மூணு கிராம் அளவுக்கு எடுக்கணும். இது வந்து மூணு கிராம் உள்ள ஸ்பூன் தான்.
ஓகே.
இதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கூட எடுக்கலாம். கொஞ்சம் கூடுதல் கம்மியாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்க போது போதுமானது. இது எடுத்து தண்ணியில் வந்து போட்டு கொதிக்க வச்சு ஒரு வேளை எடுத்தால் போதும்.
ஒரு டீஸ்பூன். ஒரு வேளை தான். ஒரு நாளைக்கு ஒரு வேளை.
ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்தால் போதுமானது.
After food.
அதிகமாக இருக்குன்னா ரெண்டு வேளை எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப்டர் ஃபுட் தான், சாப்பிட்ட பிறகு. இது மூணு கிராம் அளவு, இது த்ரீ கிராம்ஸ்.
ஓகே.
பார்த்திங்கன்னா குளுக்கோஸ் சேஃப் அப்படின்ற ப்ராடக்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் உள்ளது. இது வந்து த்ரீ கிராம்ஸ் அளவுக்கு எடுக்கணும். இதனுடைய date expiry date three years. இதனுடைய இன்க்ரீடியன்ஸ் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து இதில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே இருக்குது. ஏன்னா நேரோ ட்ராப்ஸு ஐம்பது எம்எல் பீட்டாஸ் நரம்பு மண்டலத்தை சரி பண்ணுது. இதுவும் பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் டூ மேனுஃபேக்சரிங் இது த்ரீ டேட்டு த்ரீ இயர்ஸ் வந்து இருக்குது. இது ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கம்பல்சரி வந்து நம்ம இன்டேக் எடுத்தோம்னா நம்ம அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அஞ்சுலேருந்து பத்து ட்ராப்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் வந்து பாயில் வாட்டரில் இல்லைனா பாயில் மில்கில் வந்து நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி வந்து கன்சியூம் பண்ணிக்கணும். வந்து பார்த்திங்கன்னா பீட்டா சீல்டு, இதுவும் சுகர் பேஷண்ட் உள்ளவங்க எடுக்கிறது. எல்லா எல்லா எல்லாருமே நலத்துக்கு எடுத்துக்கிறது எல்லாமே இதுதான் பீட்டா சீல்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் சொ பத்து சொட்டு வந்து நம்ம வாட்டரில் வந்து இந்த மாதிரி வந்து ட்ராப்ஸ் வந்து இப்போ ப பத்து சொட்டு போட்டு கொதிக்கிற நீரில் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி அதை அப்படியே போட்டு பத்து சொட்டு போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டால் போதும். சாப்பிட்ட பிறகு ஒரு வேளை எடுத்தால் போதுமானது. காலையில் வந்து ஒரு வேளை எடுத்திங்கன்னா போதுமானது. ப்ராடக்ட்டு ஐம்பது எம்எல். இது இதில் உள்ள இன்க்ரீடியன்ட் வந்து த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் டேட்லேருந்து த்ரீ இயர்ஸ் வந்து இருக்குது. இதனோட இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இதனோட இன்க்ரீ இன்க்ரீடியன்ஸ் ப்ளஸ் வந்து டென் ட்ராப்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் எம்எல் பாயிலிங் வாட்டரில் வந்து நம்ம இன்டேக் எடுக்கணும் டெய்லி ஆஃப்டர் ஃபுட்டு.